வணக்கம். என்னுடைய பேரான அன்னராசா, அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கத்தினுடைய வடக்கு மாகாண இணைப்பாளர். இன்றைய தினம் எங்களுடைய ஊடகவியலாளர் சந்திப்பின் பிரதான நோக்கம், இலங்கையினுடைய அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் எதிர்வரும் நாட்களிலே வடமாகாணத்தில், குறிப்பாக யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொள்ள இருப்பதாக செய்திகள் அறிகின்றோம். எனவே இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்களுக்கு வடக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 50,000 குடும்பங்களை பிரதிநிதிப்படுத்துகின்ற 2 லட்சம் மக்கள் சார்பாக ஜனாதிபதியிடம் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம். அதிலும் குறிப்பாக தற்போதைய ஜனாதிபதி பிரதமராக இருந்தபோது 2016ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 5ஆம் திகதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பிரதமராக இருந்தபோது இலங்கை இந்திய மீனவர்களுடைய பேச்சுவார்த்தை தொடர்பாக இந்திய தலைநகர் புதுடில்லியிலே ஒரு இணக்கப்பாடு எட்டப்பட்டது. அந்த இணக்கப்பாட்டின் அடிப்படையிலே மீனவர்களுடைய பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்பதை வடக்கு கடற்றொழில் சமூகம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. எனவே இந்த வருடத்தின் முற்பகுதியில் கூட ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு வந்தபோது கூட மாவட்ட செயலகத்திலே கடற்தொழிலாளர்கள் ஆவலாக எதிர்பார்த்திருந்தனர், ஜனாதிபதியோடு கலந்துரையாடி மீனவர்களுடைய பிரச்சினைக்கு தீர்வு பெறலாம் என்று. ஆனால் ஜனாதிபதி 2 நிமிடம் கூட மீனவர்களை சந்திக்காது சென்று விட்டார். அது வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கிறது. இருந்தாலும் கூட நாளை 24, 25ஆம் திகதிகளிலே யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரும் எங்களுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களை நாங்கள் வேண்டுவது, தற்பொழுது இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினைக்கு ஒரு பேச்சுவார்த்தை மூலம் ஒரு நிரந்தர தீர்வு எட்டுவதற்கு வழிவகுக்க வேண்டும். அதற்காக இந்திய பாரத பிரதமரோடு ரணில் விக்ரமசிங்கா பேசி யாழ்ப்பாணம் வருகை தரும் போது எங்களுக்குரிய தீர்வை அல்லது எடுத்த முயற்சியை தெரிவிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, இந்த பிரச்சினை தற்பொழுது இந்தியாவிலே தடைக்காலம் ஆரம்பித்திருப்பதனால் இந்த இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினையிலே ஒரு சிறிது இடைவெளி ஏற்பட்டு 6ஆம் மாதம் 15ஆம் தேதிக்கு பிற்பாடு இந்தியாவிலே இருந்து தமிழ்நாட்டிலே இருந்து இந்த மீன்பிடி தடைக்காலம் நிறைவு செய்து மீனவர்கள் இலங்கை கடலிலே மீன்பிடிக்க வருவதற்குரிய ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. தொடர்ந்தும் இந்த வடக்கு கடற்றொழிலாளர்கள் இலங்கை அரசாங்கத்தினாலும் அல்லது இலங்கை ஜனாதிபதியினாலும் புறக்கணிக்கப்படுகிறாரா அல்லது புறக்கணிக்க எத்தனிக்கின்றார்கள்? ஏனென்று கேட்டால், கடந்த யுத்தம் முடிந்ததில் இருந்து இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சனையால் வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது, கடல் சூழல் பாதிக்கப்படுகிறது. இதற்கு தீர்வு தாருங்கோ, தீர்வு தாருங்கோ என்று கடற்றொழில் சமூகம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தபோது கூட இலங்கை அரசாங்கம் பாராமுகமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதவியேற்றத்துக்கு பிற்பாடு வடக்கு கடற்றொழில் சமூகம் 20க்கும் மேற்பட்ட போராட்டங்களையும் பல மகஜர்களையும் ஜனாதிபதிக்கு அனுப்பி ஜனாதிபதியும் சரி ஜனாதிபதியினுடைய பணிக்குழாமும் சரி இன்று வரை பதிலளிக்காமல் மௌனமாக இருக்கிறது. எங்களுக்கு கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. நாங்கள் வடக்குக்கு வருகிற ஜனாதிபதியை வேண்டுவது, நாங்கள் இலங்கை மக்களா அல்லது நீங்கள் எங்களை இலங்கை மக்களாக அங்கீகரிக்கவில்லையா? எங்களுடைய பிரச்சனைக்கு நீங்கள் தீர்வு பெறவில்லையா? ஏன் நீங்கள் இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சனையிலே மௌனம் காக்கிறீர்கள்? உங்களுடைய மௌனத்தை எங்களுக்கு பலத்த சந்தேகம் ஏற்படுகிறது. ஒரு ஜனாதிபதியாக இருந்து ஒரு இறமையுள்ள நாட்டிலே கடற்றொழிலாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று தொடர்ந்து எங்களுடைய பாதிப்புகளையும் எங்களுடைய வலிகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருந்து கூட நீங்கள் மௌனமாக இருக்கிறீர்கள். நாங்கள் கேட்பது உங்களுடைய அபிவிருத்தி எங்களுக்கு இரண்டாம் கட்டம். எங்களுடைய கடலிலே நாங்கள் சுதந்திரமாக தொழில் செய்து நாங்கள் வாழக்கூடிய வழியை நீங்கள் ஏற்படுத்துங்கள். உங்களுடைய அபிவிருத்தி எங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் அபிவிருத்தி என்ற மாயையை செய்து கொண்டு வடக்கிலே ஒரு சமூகத்தை கடலை விட்டு அந்நியப்படுத்தும் செயல்பாட்டை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா செய்கிறாரா என்று எங்களை கேட்க தோன்றுகின்றது. ஏனென்று கேட்டால் அனுப்பின கடிதத்துக்கு பல பதில் இல்லை. வடக்கிலே மிகப்பெரிய பூதாகரமான பிரச்சனையாக மீனவர்கள் பிரச்சனை இருக்கிற போது அதை கண்டுகொள்ளாமல் ஒரு ஜனாதிபதி இருக்கிறார் என்றால் இவர் மக்கள் மீது அக்கறை இல்லையா, அல்லது நாங்கள் இலங்கை மக்கள் இல்லையா? ஆகவே ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் எங்களுடைய பிரச்சனைக்கு 2016ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 5ஆம் தேதி டில்லியிலே எட்டப்பட்ட தீர்வின் அடிப்படையிலே ஒரு பேச்சுவார்த்தை மூலம் தமிழ்நாட்டோடு இந்தியாவோடு ஒரு சுமூகமான தீர்வை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் வடக்குக்கு வரும்போது அதற்குரிய ஆவணையை செய்ய வேண்டும் என்று 2 லட்சம் மக்கள் சார்பாக நாங்கள் மரியாதைக்குரிய ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி அவர்களை வேண்டுகின்றோம். இல்லையேல் நீங்கள் எங்களை இந்தியாவோடு இணைச்சு விடுங்கள், நாங்கள் இந்தியாவிடம் இருந்து எங்களுக்கு தீர்வை பெறுகிறோம். அல்லாட்டி இந்த பிரச்சனையை உங்களால் தீர்க்க முடியாவிட்டால் நீங்கள் வடக்குக்கு வரும்போது அதை வடக்கு கடற்றொழில் சமூகத்திடம் நீங்கள் ஒப்படையுங்கள். நாங்கள் அதை ஏற்று இந்தியாவோடும் தமிழ்நாட்டோடும் எங்களுடைய தொப்புள் கொடி உறவோடும் பேசி நாங்கள் இதுக்கு முடிவுக்கு வருகிறோம். எனவே மன்றாட்டமாக ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தர வேண்டும். இல்லையேல் எங்களிடம் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்குரிய ஆணையை நீங்கள் யாழ் மாவட்டத்தில் வழங்க வேண்டும். வெறுமனே அபிவிருத்தி என்ற மாயையை நீங்கள் கொண்டு வந்து வடக்கிலே காட்டுவது போல் காட்டி கடற்றொழிலாளர்களையும் கடலையும் அந்நியப்படுத்துகிற செயல்பாடும் எங்களை கடலை பல்தேசிய கம்பெனிகளுக்கு விற்கின்ற செயல்பாடும் ஜனாதிபதி தலைமையிலே தான் மிக மிக மோசமான செயல்பாடு வடக்கிலே நடைபெறுகிறது. கடந்த ஜனாதிபதிகள் இருந்த காலங்கள் கூட வடக்கு கடற்றொழில் சமூகம் இப்படியான பாதிப்புகளையும் நெருக்கடிகளையும் எதிர்கொள்ளவில்லை. ஆனால் ரணில் விக்ரமசிங்க ஐயா அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கும் போதுதான் கடற்றொழில் சமூகம் மிகப்பெரிய பாதிப்பையும் சொல்லொண்ணா துயரங்களையும் ஏற்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக உங்களுக்கு கீழ் இருக்கின்ற போலீஸ் திணைக்களத்திலே பல முறைப்பாடுகள் எங்களுடைய தொழில் அழிக்கப்பட்டிருக்கின்ற செய்தும் கூட இன்று வரை நடவடிக்கை இல்லை. எனவே நீங்கள் யாழ் மாவட்டம் வரும்போது கடற்றொழிலாளருடைய பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். அதே போன்று தமிழ்நாட்டிலே ராமேஸ்வரம், காரைக்கால், நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளிலே இருக்கின்ற இந்தியாவினுடைய இழுவைமடி செய்யும் கடற்றொழிலாளர்களுக்கு நாங்கள் வடக்கு கடற்றொழில் சமூகம் சார்பான தாழ்மையான வேண்டுகோள் ஒன்றை விடுகின்றோம். உங்களுடைய தடைக்காலம் நிறைவு பெற்றதும் 2 மாதங்களுக்கு மீண்டும் அந்த தடைக்காலத்தை நீடித்து இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சினையை பேச்சுவார்த்தை மூலம் நாங்கள் தீர்வு காண வேண்டும். அந்த தீர்வு உங்களுக்கும் சால சிறந்ததாக அமையும், எங்களுக்கும் எங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு நடத்தக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இலங்கை இந்திய கடல் பரப்பிலே கடல் சூழலை நாங்கள் பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலப்பாட்டை உருவாக்க வேண்டும். கடல் சூழலை நம்பித்தான் நீங்களும் இருக்கிறீர்கள், நாங்களும் இருக்கிறீர்கள். அந்த சூழலை நீங்கள் தொடர்ந்து அழிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எனவே இந்த தடைக்காலம் நிறைவு பெற்றாலும் கூட நீங்கள் முதலாளி வர்க்கம் 2 மாதம் இந்த தடைக்காலத்தை நீடித்து இலங்கை இந்திய அரசுகளுக்கு அழுத்தத்தை கொடுத்து ஒரு சுமூக தீர்வை எட்டுவதற்கு நீங்கள் அந்த விட்டுக் கொடுப்பை வடக்கு கடற்றொழில் சமூகத்தைச் சேர்ந்த 4 மாவட்டம் கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்ட கடற்றொழிலாளர் சார்பாக தமிழ்நாட்டிலே இருக்கின்ற இழுவைமடி தொழிலாளர்களை நாங்கள் வேண்டுகின்றோம். அந்த தடைக்காலத்தை 2 மாதம் நீடித்து கடலையும் கடல் சூழலையும் நாங்கள் பாதுகாப்பதற்கு 2 அரசாங்கங்களையும் வலியுறுத்தி ஒரு தீர்வு எட்ட நீங்கள் ஒத்துழைப்பு வழங்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.